வணக்கம், welcome to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோலனா சின்ன சின்ன வீட்டு குறிப்புகள் சொல்ல போகிறேன். இது வரைக்கும் யாரும் சொல்லாததுன்றதெல்லாம் இல்லைங்க. இது நான் டெய்லி செய்கிறது தான். என்னோடய அனுபவங்களை உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன வீட்டு குறிப்புகள் எனக்கு தெரிஞ்சதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சது, இது எதுக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? இது ஃபஸ்ட்டு டிப்ஸுங்க. நம்ம எவர் சில்வர் பாத்திரங்கள் வாங்குவோம். அதில் பார்த்திங்கன்னா ப்ரைஸ் ஸ்லிப்பும் இருக்கும், பிராண்டட் நேமும் இருக்கும். அதெல்லாம் இந்த கையில் எடுத்தோம்னா அவ்வளோ சீக்கிரம் வராது. அப்படியே கஷ்டப்பட்டு எடுத்தோம்னாலும் சின்ன சின்னதாக ஒட்டி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம க்ளீனாக ஈஸியாக எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சிடலாம். இப்போ அந்த பாத்திரத்தில் எந்த இடத்துல ஸ்டிக்கர் இருக்கோ அந்த இடத்த வந்து லைட்டாக ஒரு 30 செகண்ட்ஸ் வரைக்கும் வைக்கணுங்க. பாத்திரத்தை கேஸ் ஸ்டவ்வில் வைக்கும்போது கை சூடு தாங்காது. அதனால் நீங்கள் துணியோ இல்லை இடுக்கியோ வச்சு பிடிச்சிக்கோங்க. 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் எடுத்துகிட்டு பாருங்கள். 30 செகண்ட்ஸ் தாங்க வச்சுருந்தேன். இப்போ எடுத்து பார்க்குறேன். கையில் எடுக்காதீங்க, கண்டிப்பாக சூடாக இருக்கும். சின்ன நைஃப் எதனா எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்படி லேசாக அந்த கார்னரில் தொட்டிங்கனாலே அது அப்படியே நல்லா உறிஞ்சி வரும். இப்போ தொட்டு பாருங்கள், ஈஸியாக வந்துடும். வந்துடுச்சிங்களா? இந்த இடத்துல நமக்கு ஸ்டிக்கர் ஒட்டின அடையாளம் கூட எதுவுமே இருக்காது. இன்னொரு பக்கம் எடுக்கணும், ஸ்டிக்கர் இருக்குது. அதை எடுக்கிறதுக்கு நம்ம இந்த பக்கம் தொட்டுறாதீங்க, கண்டிப்பாக சூடாக இருக்கும். ஒரு துணி இடத்துல இடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பக்கம் பிடிச்சி செய்யலாம். இதே மாதிரி 30 செகண்ட் தாங்க வைக்கணும். இதே மாதிரி எல்லா எவர் சில்வர் பாத்திரத்துலையும் நம்ம ஸ்டிக்கர் எடுத்துடலாம், ஈஸியாக வந்துடும். தட்டெல்லாம் வச்சிங்கன்னா தட்டை டைரெக்டாக இந்த மாதிரி லைட்டாக வச்சுட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து டிஷ்வாஷர் வச்சு வாஷ் பண்ணிட்டோம்னா ஸ்டிக்கர் இருந்த அடையாளமே தெரியாது. பாருங்கள், இதையும் இதே மாதிரி தான் எடுக்க போகிறேன். Sanjayum Naanum Vlogs சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் நெக்ஸ்ட்டு நியூ வீடியோ போஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வந்துடுச்சு. சூடாக இருக்கும், அதனால தான் நானும் தொட முடியாமல் துணி வச்சு எடுத்திருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் செய்தது இல்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ செகண்ட் டிப்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். நம்ம சமையல் ஆரம்பிக்கும் போது என்ன சமைக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சவுடனே இந்த மாதிரி வெங்காயம் பூண்டெல்லாம் உரிக்கணும்னா தண்ணியில் போட்டு வச்சிடலாம். துவரம்பருப்பு கடலைப்பருப்பெல்லாம் நம்ம சாம்பாருக்காக இருந்தாலும் சரி, கூட்டு இல்லை அரைக்கிறதுக்கு ஊற வைக்கணுன்னாலும் நம்ம முன்னாடியே தண்ணியில் போட்டு வச்சிட்டோம்னா சீக்கிரமாக ஊறிடும், அரைக்கிறதும் சீக்கிரமாக அரைப்பட்டுடும். கிழங்குலாம் நல்லா தண்ணியில் தாராளமாக போட்டு வச்சிட்டோம்னா தேய்ச்சி கழுவுறது ரொம்ப சுலபமாக செய்திடலாம். ஃப்ரிட்ஜில் இருக்க காய்கறி இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோம்னா அதில் இருக்க கூலிங்லாம் போயிடும். நம்ம கட் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ நான் வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே போட்டு வச்சுட்டேங்க. சின்ன வெங்காயம்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு அதை உரிக்க நேரம் எல்லாமே நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ நான் இந்த வெங்காயம் இதெல்லாம் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நான் எடுத்து பார்க்குறேன். எடுத்து பார்த்தோன்னா நல்லா ஊறி இருக்குங்க. வீட்டில் பெரியவங்க இருந்தால் ஹெல்ப்பாக நமக்கு இதெல்லாம் உரித்து கொடுப்பாங்க. அப்படி இல்லை நான் என்ன பண்ண முடியும், ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் நிறைய வெங்காயம் பூண்டெல்லாம் மார்னிங்கே தேவைப்படும். அப்போ நம்ம எப்போ ஃப்ரீயாக இருக்கோமோ அப்போ இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுட்டு நல்லா ஈஸியாக ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா கையால் இப்படி தடவுனாலே ஈஸியாக எடுக்க வரும். பார்த்திங்களா எவ்வளோ சுலபமாக எடுக்க வருது. அதுக்கப்புறம் கத்தி எடுத்து அந்த கொண்டையும் வால் பகுதியும் கட் பண்ணிவிட்டு தோலை சுலபமாக எடுத்துடலாம். வாங்க நான் அதை எப்படி ஈஸியாக எடுக்கிறதுன்னு காமிக்கிறேன்.
வெயில் நல்லா ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம கிச்சன்லேயே நின்று செய்யணுன்றது கிடையாது. நம்ம இதை உரிக்கிறதுலேயே பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வேர்த்து டயர்டாகிடும். ஹாலில் போய் நம்ம ஃபேன் கிட்ட உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் நம்ம செய்யலாங்க. தண்ணியில் தானே போட்டு வச்சுருக்கோம், அதனால் ஃபேன் காற்றுல தோல் கூட பறக்காது. காய்கறி கூட நம்ம ஹாலில் எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிட்டு தேவையானதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் கிச்சனில் சமையலை பண்ண ஆரம்பித்தோம்னா சீக்கிரமாக நமக்கு சமையலும் முடிஞ்சிடும், டயர்டாகவும் ஆக மாட்டோம். நமக்கு டைம் இருக்கும்போது இந்த மாதிரி உரித்து ஃப்ரிட்ஜில் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா பூண்டு தனியாக வெங்காயம் தனியாக வச்சுக்கலாம். தேவையானப்போ நமக்கு கட் பண்ணி செய்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சின்ன வெங்காயம்லாம் இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சு தாங்க உரிச்சிக்கிட்டு இருக்கேன். எங்கள் அத்தை அந்த மாதிரி தான் செய்வாங்க, அதை மாதிரி தான் நானும் செய்துட்ருக்கேன். உங்களுக்கு யாராவது இதை விட ஈஸியாக செய்கிற மெத்தட் இருந்ததுனால என்னோட ஷேர் பண்ணுங்கள், நானும் அதை மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறேன். சின்ன வெங்காயமோ பூண்டோ இதெல்லாம் உரிக்கும் போது ரொம்ப நெய்யில் பட்டுட்டு வலிக்கும், நமக்கு எரிச்சல் எடுக்கும். இந்த தண்ணியில் ஊற வச்சதுனால ஈஸியாக எடுக்க வரதுனால நமக்கு அந்த மாதிரி நெய்லெல்லாம் எந்த பெயினுமே இருக்காது. Sanjayum Naanum Vlogs சேனலில் இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். ரொம்ப சுலபமான முறையில் பிகினர்ஸ்லாம் சமைக்கிற மாதிரி நான் வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் ரெசிபீஸ்லாம் ஆயில் குறைவாக தாங்க நான் சேர்ப்பேன். ரொம்ப ஈஸியான முறையில் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் ப்ளேலிஸ்ட்டில் பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நான் டிவி பார்த்துக்கிட்டு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இவ்வளோ சீக்கிரம் இந்த வெங்காயமாக பூண்டை உரிச்சிட்டேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தேர்ட் டிப்ஸ் பார்க்கலாம். நான் சொல்ல போகிற டிப்ஸ் வந்து இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ்க்கு தாங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு பிளேட் இருக்கும். அந்த பிளேட்டுக்குள்ளே சைடில் ஒரு ஹோல் இருக்கும். நம்ம சாதம் பால் இந்த மாதிரிலாம் வேக வைக்கும்போது பொங்கி பொங்கி அந்த ஹோல்குள்ளே போய்டும், தரையில் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கேஸ் ஸ்டவ்வை லைட்டாக தூக்கிட்டு தான் நம்ம க்ளீன் பண்ணணும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த பிளேட்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட்டுங்க, இது யூஸ் ஆகாத பிளேட்டு, பழைய பிளேட்டு. அதை இந்த கேஸ் ஸ்டவ்க்கு அடியில் வச்சிடலாம். ரெண்டு பர்னர் கீழேயுமே வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம செய்யும்போது மேலே ஏதாவது நம்ம பொங்குற ஐட்டம்ஸ்லாம் வேலை செய்தோம்னால பொங்கி இந்த ஹோல்குள்ளே போயிடும். அப்போ தரையெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணணுன்றது கிடையாது. இந்த பிளேட்டை மட்டும் எடுத்து நம்ம வாஷ் பண்ணோம்னா போதும். நீங்களும் அப்படி தான் செய்கிறீங்களா? அப்படி செய்யலைன்னா நீங்கள் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொன்ன 3 டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி Sanjayum Naanum Vlogs சேனலை subscribe பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நம்ம மீட் பண்ணுவோம். Thanks for Watching.